மீனராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசைப்புத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். மீன ராசி புரட்டாசி மாத பலன் 2025 நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் 6வது மாதம் புரட்டாசி மாதம் மீனராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் கன்னி ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம் தான் இந்த புரட்டாசி மாதம். கன்னி ராசியோட அதிபதி யாருன்னா புதன். புதனுக்கு இன்னொரு ராசி இருக்கு, மிதுனம். ஆனாலும் கன்னியில தான் அவர் ஆட்சி ஆகிறார், உச்சமாகிறார், மூலத்திரிகோணம் ஆகிறார். மூலத்திரிகோணம் அப்படின்னா ஒரு கிரகம் அந்த இடத்துல இல்லைன்னா கூட அவருடைய ஆதிக்கம் நிறைந்ததா சொல்லப்படுறதுதான் மூலத்திரிகோணம். இப்போ ஜனன ஜாதகத்துல கன்னியில கிரகமே இல்லைன்னா கூட புதனுடைய ஆதிக்கம் அங்க இருந்துகிட்டே இருக்கும். அப்ப பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க புதனுடைய ஆதிக்கம் நிறைஞ்ச ராசி இந்த கன்னி ராசி. அப்ப புதனுடைய அதிதேவதை யாருன்னா மகாவிஷ்ணு. அப்ப இந்த புரட்டாசி மாதமே என்னன்னா பெருமாள் மாசம் அப்படிம்பாங்க. இந்த மாதம் வரக்கூடிய அனைத்து சனிக்கிழமைகளும் மகாவிஷ்ணு பெருமாளை சென்று வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் அனைத்தும் நடக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா கோரிக்கைகள் நிறைவேறும். நம்ம என்ன நினைக்கணும், என்ன நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறோமோ அது நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய பரிபூரண ஆசீர்வாதமும் அருளும் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். நம்மளுடைய பாவங்கள் தொலையக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். ஆக இப்படி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது உபய மாசமாக இருக்கிறதுனால வீடு கிரக பிரவேசம், அதே போல் வீடு மனை கொள்றது, வாசல்கள் வைக்கிறது, இந்த மாதிரியான கிரக ஆரம்பம், இந்த மாதிரியான வீடு சம்பந்தமான எந்த வேலைகளையும் செய்யக்கூடாது இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி மகாலய அமாவாசை. அதாவது மகாலய அமாவாசை அப்படின்னா நம்மளுடைய பித்ருக்கள் கூட்டமாக வரக்கூடிய நாள். அப்போ பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம், படையல், வீட்டில் படையல் போடுறது, இந்த மாதிரியான முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய வழிபாடு செய்யணும். அதே போல் பார்த்தீங்கன்னா பசுமாட்டுக்கு மஞ்சள் வாழைப்பழம், அகத்திக்கீரை கொடுக்கறது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மகாலய அமாவாசை என்று திலகோமம் செய்யலாம். அதாவது நிறைவேறாத ஆசைகளுடன் இருந்த ஆத்மாக்களுக்கு திலகோமம் செய்வதற்கும் இந்த மகாலய அமாவாசை என்பது சிறப்பான நாள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புரட்டாசி 6ஆம் தேதியிலிருந்து நவராத்திரி ஆரம்பம். நவராத்திரி 9 நாளும் வீட்டிலே கொலு வைத்து அம்பாள் வழிபாடு செய்தாலும் சரி, அல்லது கோயிலிலே சென்று விரதமிருந்து வழிபாடு செய்யும் பொழுது, அதாவது சிவம் அப்படின்னா அது காரணம், சக்தி தான் காரியம். எந்த ஒரு செயல் நடைபெறுவதற்கும் சக்தியுடைய அருள் தேவை. ஆக இந்த மாதம் நீங்கள் 9 நாளும் விரதம் இருந்து அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு வேண்டி செஞ்சீங்கன்னா அந்த காரியம் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அந்த செயல் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். நவராத்திரி அன்று, நவராத்திரி 9 நாளும் நவராத்திரி முடிஞ்சு 10வது நாள் பார்த்தீங்கன்னா விஜயதசமி, அம்பாள் வெற்றி பெற்ற நாள் அன்றைய, அதாவது புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா புது கணக்கு தொடங்குறது, புதுசாக தொழில் தொடங்குறது. அதே போல் பார்த்தீங்கன்னா விஜயதசமி அன்று வித்யாரம்பம் செய்கிறது. இந்த மாதிரியான புதுசாக என்னெல்லாம் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே தொடங்கக்கூடிய நாள் விஜயதசமி, புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி. ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த புரட்டாசி மாசத்துல மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 2ஆம் இடம் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம், பாக்கிய ஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் உங்க ராசிக்கு இந்த மாசம் ஃபுல்லா 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். ஆனா குருவோட பார்வையில இருக்கிறார். பொதுவா 2ஆம் இடத்து அதிபதி 8ல மறைகிறார் அப்படின்னா குடும்பத்தில் உள்ளவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். பொருளாதார சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல இழுபறி நிலைமையை உண்டு பண்ணும். அதே போல பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்து அதிபதி 8ல இருக்காருன்னா பயணங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னா தந்தையுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள்லையும் அது டாக்குமெண்ட்லாம் சரி பார்க்கணும். இல்லைன்னா அதில் பிரச்சனைகளை வரக்கூடியதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் குரு பார்வையோடு இருக்கிறதுனால பெருசாக தீமைகள் ஏற்படாது. பயணங்கள், வண்டி வாகனங்களில் பயணங்களில் ரொம்பவும், ஏன்னா 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது கண்டிப்பாக பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். நம்பிக்கையின் பேரில் எந்த வேலைகளையும் செய்யக்கூடாது. அடுத்து முருகப்பெருமான் வழிபாடு செய்யலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடு செய்வது மிகச்சிறப்பான பலனை தரும் மீனராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 3க்கும் 8க்கும் உடையவர். 3ஆம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்தெல்லாம் சொல்லக்கூடிய இடம். இந்த 3க்கும் 8ஆம் இடம் மறைவு ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் இந்த மாசம் ஃபுல்லா இந்த மாசம் 23ஆம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு 6ஆம் இடம், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார். பொதுவா 3ஆம் இடங்கிறது பாதி மறைவு, 8ஆம் இடங்கிறது முழுமையான மறைவு. இப்போ 3ஆம் இடத்த அதிபதி 6ல மறைகிறாருன்னா நம்மளுடைய 3ஆம் இடங்கிறது நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் தடைப்பட்டு அப்புறம் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த ஒப்பந்தம், கையெழுத்து, டாக்குமெண்ட் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பத்திரப்பதிவு இதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் 8ஆம் இடத்த அதிபதி 6ல இருக்கும்போது அது விபரீத ராஜயோகம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஒரு மறைவு சாணாதிபதி மற்றொரு மறைவு சாணத்தில் இருந்தால் எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், அந்த மாதிரியான யோக பலனையும் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனால் கேதுவோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறார். கேதுவோட சேர்ந்து சஞ்சரிக்கிறதுனால எந்த ஒரு பலனையும் கேது வந்து தடுக்கும், சுருக்கும். எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி. அப்போ விநாயக பெருமான் வழிபாடு செய்யலாம். திங்கட்கிழமையில விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி தேங்காய் எண்ணெயில் விளக்கு போட்டு வழிபாடு செய்யலாம். 23ஆம் தேதிக்கு பிறகு உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல போய் நீச்சகதியில சஞ்சரிக்கிறார். இந்த 3க்கும் 8க்கும் உடையவர். அப்ப 7ஆம் இடத்துல சஞ்சரிப்பது பரிவர்த்தனை யோகத்திலையும் செயல்படுவார். அதாவது புதன் வீட்டுல சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டுல புதனும் பரிவர்த்தனையில தான் இருக்கும். ஆனாலும் நீச்சகதியில சஞ்சரிப்பார்.
பொதுவாக 8ஆம் இடத்து அதிபதி 7ல் இருக்காருன்னா வாழ்க்கை துணையிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழிலில் பார்ட்னர்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா வாடிக்கை வர பிஸ்னஸில் வர்ற வாடிக்கையாளர்கிட்டையும் தேவையில்லாத பேச்சுக்களை கவனமாக பேச்சுக்களை குறைத்து கொண்டு கவனமாக இருக்க வேண்டும். அப்போ பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல 16ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பார்வையோட சஞ்சரிக்க போகிறார். இந்த 3க்கும் 8க்கும் உடையவர். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம், அதாவது வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானத்துக்கு அதிபதி. 4ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். அதே போல 7ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னா புதன். அப்ப இந்த 4க்கும் 7க்கும் உடையவர் யாரு அப்படின்னா புதன். 7ஆம் இடத்திலேயே ஆட்சி உச்சம் மூல திரிகோணத்துல சஞ்சரிக்கிறார். ஆட்சி உச்சம் மூல திரிகோணத்துல சஞ்சரிக்கிறார். 7ஆம் இடம் வலுவடைகிறது. அப்ப 7ஆம் இடம் வலுவடைகிறது அப்படின்னாலே உங்க ராசிக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். இரண்டாவது குழந்தை பிறப்பு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழிலே லாபம். அதே 16ஆம் தேதி வரை தான் 7ஆம் இடத்துல புதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோணத்துல சஞ்சரிக்க போகிறார். இந்த 16ஆம் தேதிக்கு பிறகு அவரும் 8ஆம் இடத்துல மறைய போகிறார். ஆனால் குரு பார்வையோடு இருக்கிறார். அப்ப ஏற்கனவே அங்கே செவ்வாய் இருக்கிறார். இப்போ உங்க ராசிநாதன் 16ஆம் தேதிக்கு அப்புறம் போய் 8ஆம் இடத்துல குரு பார்வையோட இருக்க போகிறார். அப்ப பாத்தீங்கன்னா இந்த 4க்கும் உங்க ராசிநாதன் குரு பார்வையோட, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த 4க்கும் 7க்கும் உடையவர் 7ஆம் இடத்துல வலிமையாக இருப்பது யோகம். அப்ப திருமண சம்பந்தமான முயற்சி கைகூடும். அதே போல புதிய ஒப்பந்தம் கையெழுத்து, அதாவது இந்த பெரிய கான்ட்ராக்டை எதிர்பார்த்திருக்காங்களா, அரசு சம்பந்தமான கான்ட்ராக்டை எதிர்பார்த்திருக்கவங்களுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அந்த மாதிரியான யோகத்தை செய்யும். ஆனால் 16ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சாலும் உங்கள் ராசிநாதன் பார்வை 5வது பார்வையோடு இருக்கும் பொழுது அது எதிர்பாராத நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கும். அப்போ 4ஆம் இடத்ததிபதி 8ல் மறையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா வண்டி வாகனங்கள் கவனமாக இருக்கணும். நில இட சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வாகனங்களில் ஒரு சில பழுதுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாகவே இந்த புரட்டாசி மாசங்கிறது மீன ராசியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடம் கொஞ்சம் வலுவாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம், 7ஆம் இடம் கொஞ்சம் 7ஆம் இடமும் வலுவாக இருக்குது. 6, 7, 8 சம்மந்தப்படுது. பொதுவாக 6, 8 சம்மந்த வலுவாக இருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். அப்போ கொஞ்சம் கவனமாக வழிபாடு மூலியமாக வளம் காணக்கூடிய மாதம் புரட்டாசி மாதம் மீனராசியை பொறுத்த வரைக்கும். 6ஆம் இடத்து அதிபதி யாருன்னா சூரியன். இந்த 6ஆம் இடத்து அதிபதி சூரியன் நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் உத்தியோகஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன் 7ஆம் இடத்துல இந்த மாதம் ஃபுல்லாக சஞ்சரிக்க போகிறார். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே போல் பார்த்தீங்கன்னா நண்பர்கள், கூட்டு தொழில் இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா 6ஆம் இடத்த அதிபதி 7ல் சஞ்சரிக்கிறாருன்னா வாழ்க்கை துணை விஷயங்களில் ஒரு சில பிரச்சனைகளை, வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். இல்லைன்னா வந்து இப்போ வாக்குவாதம் பெருசாகக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரட்டாசி மாதம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் மகாவிஷ்ணு வழிபாடு, அதாவது இந்த 7க்கு அதிபதி 8ல் மறைகிறார் 16ஆம் தேதிக்கு அப்புறம். மகாவிஷ்ணு வழிபாடு. அதே போல் மகாலட்சுமி வழிபாடு. அதே ஏன்னு வச்சுங்க, 6ஆம் இடத்துல 23ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் மறைகிறார். அப்போ மகாலட்சுமி வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு. ஏன்னா 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். யாருக்கு 2ஆம் இடம் வாக்கு தனம் குடும்பம் வருமானம்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதி போய் 8ல் மறைகிறாருங்கும் பொழுது செவ்வாய் இந்த மாதம் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி, பொருளாதார சம்பந்தமான நன்மைகள், வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கைகூடக்கூடிய அமைப்பு, அதை எடுத்த காரியமெல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான நல்ல பலன்கள் ஏற்படலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முருகப்பெருமான் வழிபாடு முதன்மையான வழிபாடாக மீனராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் செய்யும் பொழுது பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.